சட்டமன்றத்தில் ஜனநாயக குரல் கொடுக்கின்ற ஒரு ஆள் எதிர்க்கட்சியை தூக்கி வெளியே அனுப்புவதும் புறக்கணிப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால் அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் குரல் கொடுக்கிறோம். பாராளுமன்றத்திலே இவங்க இந்த எதிர்க்க இன்றைய எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டிலே ஆளுங்கட்சிகளாக இருக்கின்றன. அவர்கள் அங்கு பாராளுமன்றத்தில் கேட்குறாங்க எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு. ஆனால் இங்கே அதே கட்சி எதிர்க்கட்சிக்கு அனுமதி கொடுப்பதில்லை. அதை மட்டும் தான் கண்டிக்கிறோம். அந்த க அதுக்காக எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட எதிர்க்கட்சிக்காக மட்டும்தான் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. ஏன்னா உங்களுடைய கருத்து வேற மாதிரி இருக்கு, இவங்களுடைய இல்ல நிவாரணம் நிவாரணம் கொடுக்கப்பட்டதே வந்து தவறுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து சொல்லியிருந்தாங்க.
இல்லை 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 எங்கள் க இல்லை இல்லை எங்கள் கருத்து இல்லை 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 நான் சொல்கிறேன். இல்லை, நிவாரணம் வேறு, இழப்புகள் வேறு, ஒவ்வொன்றும் வேறு வேறு.
அது அதுதான்.
இன் இப்போ வந்து ஒரு போராட்டம், மக்களுடைய குரலை இவங்க அச நான் பா சட்டமன்றத்தில் குரலை எதுக்க கேட்க போகிறாங்க, பேச போகிறாங்க. அந்த பேசுகிறதுக்கே தடை செய்கிறாங்கல்ல, அந்த வ- வன்முறை அரசியலை நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த போராட்டத்தை வந்து அவங்க செய்கிற போராட்டத்தை நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்.
தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் பண்ணதையும் வந்து கண்டிக்கிறோம்.
இந்த இந்த சட்டமன்ற தொடரில் இவங்க க பங்கேற்கக்கூடாது என்று தடை செய்யப்பட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எதிர்க்கட்சிகளின் குரல் மக்களின் குரல், அதே சட்டமன்றத்தில் பதிவு செய்யணும்.